எதுக்கு ரோபோ சங்கர் பொண்டாட்டி மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிற?
ஆடினா தப்பா?
உன் இஷ்டம், நீ ஆடு, போட்டு ஆடு, யாரு வேணான்னது?
அதான் நான் ஆடினது கேட்கலங்க.
ஆ ஆ
ரோபோ சங்கர் ஒய்ஃபு அவரோட சாவல ஆடினாங்கல்ல, அது தப்பான்னு கேட்குறேன்.
இதில் என்ன தப்பு இருக்குது? புருஷன் சாவல பொண்டாட்டி ஆடுது. அதாவது அந்த அம்மாவும் டான்ஸரு, அவரும் டான்ஸரு. பல ஊர் திருவிழாக்களில் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி அப்படியே நட்பாகி, அதுக்கப்புறம் அது காதலாகி காதல் கல்யாணமாக முடிஞ்சுது. காதல் கணவன், அதாவது இந்த அம்மா டான்ஸ் ஆடி தான் அவரை ஒரு பெரிய நடிகர் ஆக்கிச்சு.
ம்.
அவர் வாய்ப்பு தேடி அலையும் போதெல்லாம் பெருசாக காசு கிடைக்காது. அப்போ குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த அம்மா மேடையில் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. புரியுதா?
ஓஹோ!
அதே மாதிரி அவர் யாருன்னா செட்டிநாட்டை சேர்ந்தவர்.
ஆ. ஆ.
இந்த அம்மாவை காதல் திருமணம் செஞ்சதுனால அவங்க வீட்டிலலாம் எதிர்ப்பு. சொந்தக்காரங்களாம் எதுக்கும் வராத, நல்லது கெட்டதுக்கெல்லாம் நீ வரக்கூடாது, ஊரை விட்டுணும், எதுக்கு வைக்கிறேன்டோய் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வச்சுட்டாங்க.
நிஜமாவா?
ஆமாம். இப்பேற்பட்ட ஒரு காதல் கணவன் அவர் இறந்துட்டார். இந்த அம்மா அவர் கூட எவ்வளோ ஆடி இருக்காங்க, வீட்டில் ஆடி இருக்காங்க, ரோட்டில் ஆடி இருக்காங்க, மேடையில் ஆடி, யூடியூப்லலாம் ஆடி இருக்காங்க.
யூடியூப் கூட.
புருஷங்காரன் செத்துட்டாரு. அவருக்கு பிடிச்ச நாட்டியம் அதை டான்ஸ் ஆடி அவரை வழி அனுப்புகிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்கு?
ஆனா, யூடியூப்ல எல்லாம் வெளியெல்லாம் என்ன சொல்றாங்க, ரொம்ப கமெண்ட்ஸ் பண்றாங்க. தப்பு. ஒரு வீட்டுக்கார சாவுல பொண்டாட்டி ஆடலாமா? அசிங்கம், கேவலம் அப்படின்னு ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்கங்க.
ஊர் அப்படி தான் பேசும். அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கா, அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆகி, புரியுதா, அந்த நேரத்தில் இவர் ஆடி இருந்தாருன்னா என்ன சொல்லுவாங்க?
ம். ம்.
பொண்டாட்டி செத்ததை பற்றி கூட அவனுக்கு கவலை, குடிச்சிட்டு எப்படி ஆடுறான் பார் பைத்தியக்காரன் அப்படின்னு இந்த உலகம் சொல்லும். உலகத்தை பற்றிலாம் கவலையே படக்கூடாது. அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மனசில் இருக்க துக்கம் வெளியே வரணும். ரெண்டு வழி, ஒன்று ஒப்பாரி, இன்னொன்று சாவு கூத்து.
1. ஆ. ஓ!
அந்த காலத்தில் இந்த வயசானதுங்கெல்லாம் ஒப்பாரி பாட்டு ஏன் பாட வைக்கிறாங்கன்னா, அது ஒப்பாரி பாட்டு பாடும். வீட்டில் இருக்க பொம்பளைங்களெல்லாம் கட்டி பிடிச்சி அது இதுன்னு பிடிச்சி அழும்போது அவங்களுக்கு அறியாமலே அவங்க மனசுக்குள்ளே இருந்த துக்கம் வெளியே வந்துடும்.
ம்.
அவங்க நார்மல் ஆகிடுவாங்க. மனசுக்குள்ளேயே வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதாகி அவங்க மண்டையை போட்டுருவாங்க. அது மாதிரி தான் பொம்பளைங்க ஒப்பாரி பாடுறது, ஆம்பளைங்க சாவு கூத்தாடுறது.
அதே மாரிங்க இந்த டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட் இருக்கார்ல, அவர் கூட அவங்க அம்மாவோட இறுதி ஊர்வலத்துக்கு நல்லா டான்ஸ் ஆடி வந்தாங்கல்ல, அது கூட வைரல் ஆச்சு.
அதாவது எல்லாருமே நடன கலைஞர்கள். இப்போ நடன கலைஞர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் எனக்கு ஏதாவது துக்கம் நடந்ததுன்னா இறந்தவரை வழி அனுப்புறது சென்டாப் பண்ணும்போது நல்லா டான்ஸ் ஆடி சந்தோஷமாக அனுப்பணும்னு ஒரு சின்ன ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் மாஸ்டர் இறந்துட்டாரு.
ஆ ஆ
மாணவர்லாம் ஒன்றா சேர்ந்து ஆடினாங்க பாருங்க.
ஆ
அது ஒரு மாதிரி அழுகையாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்துச்சுங்க. அது
அதான் சண்டை பண்ணுறது, அதாவது சந்தோஷமாக ஆடி இறுதி மரியாதையை இப்படி ஒன்று வழி அனுப்புறது.
இறுதி மரியாதை மாதிரி.
ஒவ்வொருத்தரும் ஒரு கலாச்சாரம் வச்சுக்கிறாங்க. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் இப்படி வச்சுருக்கு. இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு அந்த மாதிரி உனக்கு ஒன்று நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
எனக்கு ஒன்று ஆகி என்னுடைய
ப்ளீஸ் அப்படிலாம் சொல்லாதீங்க.
இந்த மாதிரி எந்த மனுஷனும் பிறந்தான்னா ஒரு நாள் இறந்து தான் ஆகணும். எனக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் போகும்போது சும்மா நீ தர லோக்கலில் இறங்கி ஆடி அனுப்பிவிடு.
அப்படியா? சரி
ஆமாம், உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் தர லோக்கலில் ஆடி அனுப்பி வைக்கிறேன்.
சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். போய் சாதத்தை வெடிங்க, நான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன்.
இப்போ வந்து ப்ராக்டிஸா
ஆ பின்ன இப்போ பண்ணால் தானே. போங்க போங்க.
ஏன்டா சொன்னேன்னு இருக்கு. நல்லா தான் ஆடுறா, இப்பயே பார்த்துக்க வேண்டியது தான். செம குத்து தான்.